காஞ்சியின் சிகரம் காமாட்சியின் திலகம். அனுஷ நட்சத்திர நட்சத்திரத்தில் அவதரித்து அனுஷ நட்சத்திரத்துக்கே சிறப்பையும் பெருமையும் சேர்த்த மகான் என்று சொன்னால் ஜெகத்குரு என்று அனைவரால் அழைக்கப்பட்டு அழைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அழைக்கப்படும் காஞ்சி மகா சுவாமிகளின் திருவுருவத்தை நாம் காணும்பொழுது நம் கண் முன்னே நேரே அமர்ந்திருந்து நமக்கு ஆசி தருவது போல் உறுதியாக இருக்கிறது. அவரவர்கள் பார்ப்பதை பொறுத்து அவரவர்கள் மனதில் நினைப்பதை வைத்து நாம் உணர முடியும், உணர்ந்து கொள்ள முடியும், அவருடைய திருவடியை பற்றி கொள்ள முடியும். இப்படித்தான் வாழ வேண்டும், இதான் வாழ்க்கை என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்வதற்கு எளிமையாக வாழ்ந்து அதில் பக்தி மார்க்கம் எப்படி இருக்க வேண்டும், ஞான மார்க்கம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை எளிமையாக அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு எடுத்துரைத்து வழிநடத்தி வழிகாட்டி வாழ்ந்து காட்டினார் காஞ்சி மாமுனி. அப்பேற்பட்ட மகா தெய்வத்தின் அப்பேற்பட்ட மாமுனியின் ஜென்ம நட்சத்திரமான இன்று நாம் சேவித்து பலனடைந்து அவர் பாதங்களை பற்றி நாம் உய்வோம். குருவின் மூலம் திருவை காண்போம். திரு வேண்டுமென்றால் குருவை பற்றினால்தான் திருவை பார்க்க முடியும், திருவினிடத்தில் போய் சேர முடியும், சேர்ப்பார்கள் குருமார்கள். எளிமையாக வாழ்ந்து எளிமையான உணவை உண்டு மக்களுக்காகவே தன் வாழ்நாளை அர்ப்பணித்து காமாட்சியே கண்கண்ட தெய்வம், கலியுக தெய்வம் என்று பிரார்த்தித்து மக்களுக்காக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த கலியுகம் முடியும் வரை காஞ்சி மாமுனி எல்லோருடைய இதயத்திலும் எல்லோருடைய இல்லத்திலும் எங்கும் நிறைந்திருந்து காட்சி தருவார் காஞ்சி மகாமுனி. பணிவோம் அவர் பாதம், பற்றுவோம் அவருடைய திருவடியை, சொல்லுவோம் ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர காமாட்சி சங்கர காமகோடி சங்கர ஸ்ரீ காமாட்சி ஹரிநாராயணா ஸ்ரீ காமாட்சி ஹரிநாராயணா என்று சொல்லி அவர் மலர் பாதங்களை பற்றி அனைவரும் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ காஞ்சி மாமுனியை சரணடைவோம்.